பல நூறு வருடங்களுக்கு முன்பு நினிவே நகரத்தில் மக்கள் நீதியின் வழியினின்று விலகி பெரும் பாவ வழியில் விழுந்தார்கள். அவர்களின் தீய வழிகள் கடவுளின் கண்களுக்கு முன்பாக வந்தது. அவர்கள் மனம் மாறி நல்வழிக்கு திரும்பாவிட்டால் அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பை அளிக்க கடவுள் முடிவு செய்தார். ஆனால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு முன்பாக கடவுள் ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்க நினைத்தார். நினிவே மக்களுக்கு அந்த செய்தியை தெரிவிக்க அவர் அமித்தாயின் மகனான தமது இறைவாக்கினர் யோனாவை அழைத்தார்.
நீ எழுந்து அந்த மகா நகரமான நினிவேக்குப் போய் அதற்கு எதிராக இறை வார்த்தைகளை சத்தமாக எடுத்துச் சொல். அவர்களுடைய தீய நடத்தைகள் என் முன்பாக வந்து சேர்ந்துள்ளன.
என்று கடவுள் யோனாவுக்கு கட்டளையிட்டார். ஆனால் யோனா அச்சம் கொண்டார். ஏனென்றால் நினிவே ஒரு சக்தி வாய்ந்த நகரம். அதன் மக்கள் தங்கள் கொடூரத்திற்கு பெயர் பெற்றவர்கள். கடவுளுக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக யோனா எதிர் திசையில் பயணம் செய்தார். அவர் துறைமுக நகரமான யோப்பாவுக்குச் சென்றார். அங்கு கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்த தர்ஷீசுக்குச் செல்லும் ஒரு கப்பலில் ஏறினார். கப்பல் புறப்பட்ட போது யோனா இறைவனின் அழைப்பிலிருந்து தப்பிக்க முடியும் என்று நம்பினார். ஆனால் கடவுள் கடலில் ஒரு பெரிய காற்றை அனுப்பி ஒரு பெரிய புயலை எழும்பச் செய்தார். அலைகள் கப்பலின் மீது மோதின. கப்பல் கடுமையாக தள்ளாடியது. கடலில் அனுபவம் வாய்ந்த மாலுமிகள் கூட பயந்தார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் கடவுளிடம் தங்களை காப்பாற்றும்படி மன்றாடினார்கள். ஆனால் புயல் இன்னும் கடுமையாக அதிகரித்தது. யோனா தன் குற்ற உணர்ச்சியில் கப்பலின் கீழ்தளத்திற்கு சென்று ஆழ்ந்த தூக்கத்தில் வீழ்ந்திருந்தார். கப்பலின் தலைவன் அவரை கண்டுபிடித்து,
இந்த நேரத்திலும் நீ எப்படி தூங்குகிறாய்? எழுந்து உன் கடவுளை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை அவர் நம்மை கண்ணோக்கி நாம் அழிந்து போகாமல் காப்பாற்றுவாராக.
என்றான். மாலுமிகள் தப்பிப்பதற்கான வழிகளை தேடி ஏங்கி தங்களுக்கு ஏற்பட்ட பேரழிவுக்கு யார் காரணம் என்பதை தீர்மானிக்க சீட்டு போட்டனர். சீட்டு யோனாவின் பேரில் விழுந்தது. அவர்கள் அவரிடம் திரும்பி,
இந்த துன்பத்தை நமக்கு யார் கொண்டு வந்தார்கள் என்று சொல். நீ என்ன செய்கிறாய்? நீ எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? நீ எந்த இனத்தைச் சேர்ந்தவன்?
என்று கேட்டனர்.
யோனா
நான் ஒரு எபிரேயன். கடலையும் வறண்ட நிலத்தையும் உண்டாக்கின விண்ணுலகத்தின் ஆண்டவராகிய கடவுளை நான் வணங்குகிறேன்.
என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். அந்த மனிதர்கள் இன்னும் பயந்து
நீ என்ன செய்தாய்?
என்று கேட்டார்கள். ஏனென்றால் அவர் கடவுளிடமிருந்து விலகி ஓடிப்போகிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். யோனா அவர்களிடம்,
என்னை தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள். அப்போது அது அமைதியாகிவிடும். இந்த பெரிய புயல் உங்கள் மீது வந்ததற்கு நான் தான் காரணம் என்று எனக்கு தெரியும்.
என்றார். குற்றமற்ற மனிதனின் இரத்தத்தை சிந்த விரும்பாத மாலுமிகள் கரைக்கு திரும்பி செல்ல முயன்றனர். ஆனால் புயல் மிகவும் கடுமையாக இருந்தது. இறுதியாக வேறு வழியில்லாமல் அவர்கள் கடவுளிடம் ஜெபம் செய்து பின்னர் யோனாவை கடலில் வீசினர். உடனடியாக கொந்தளிப்பான கடல் அமைதியானது. அந்த மனிதர்கள் கடவுளுக்கு மிகவும் பயந்து அவருக்கு பலிகளைச் செலுத்தினார்கள். யோனா கடலின் ஆழத்தில் மூழ்கிய போது கடவுள் அவரை விழுங்க ஒரு பெரிய மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீன் யோனாவை விழுங்கியது. யோனா 3 பகலும் 3 இரவும் மீனின் வயிற்றில் இருந்தார். இருள் சூழ்ந்த அந்த நிலையில் யோனா தனது ஆண்டவராகிய கடவுளிடம் இறைவேண்டல் செய்தார். தனது துயரத்தின் ஆழத்திலிருந்து விடுவிக்க அவர் இறைவனிடம்
என் துயரத்தில் நான் கடவுளை நோக்கி கூப்பிட்டேன். அவர் எனக்கு பதிலளித்தார். என் துன்ப வேளையின் ஆழத்திலிருந்து நான் உதவிக்காக கூப்பிட்டேன். நீர் என் கூக்குரலை கேட்டீர்.
என்று சொல்லி வேண்டினார்.
மீட்பு கடவுளிடமிருந்தே வருகிறது.
என்று கூறி கடவுளின் இரக்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். கடவுளுடைய கட்டளையின்படி அந்த பெரிய மீன் யோனாவை ஈரமில்லாத இடத்தில் கக்கிவிட்டது. யோனா தன் விடுதலைக்காக மனத்தாழ்மையுடனும் நன்றியுடனும் மீண்டும் ஒருமுறை கடவுளுடைய குரலை கேட்டார்.
நீ எழுந்து அந்த பெரிய நகரமான நினிவேக்குப் போய் நான் உனக்குச் சொல்லும் செய்தியை அங்கு இருப்போருக்கு பிரசங்கம் செய்.
இந்த முறை யோனா கீழ்ப்படிந்தார்.
யோனா ஒரு பெரிய நகரமான நினிவேக்கு பயணம் செய்தார். அந்த நகரத்தை கடக்க 3 நாட்கள் தேவைப்பட்டது. அவர் நகரத்திற்குள் நுழைந்ததும்,
இன்னும் 40 நாட்களில் நினிவே அழிக்கப்படும்
என்று அறிவித்தார். நினிவே மக்களில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அந்தச் செய்தியை நம்பினர். அவர்கள் தங்கள் மனம் மாறுதலின் அடையாளமாக சாக்கு உடையை உடுத்திக் கொண்டு உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்தனர். இந்த செய்தி நினிவேயின் அரசனை அடைந்தபோது அவன் தன் சிங்காசனத்திலிருந்து எழுந்து தன் அரச உடைகளை கழற்றி சாக்கு உடையை அணிந்து கொண்டு புழுதியில் உட்கார்ந்து ஒரு ஆணையை பிறப்பித்தான்.
எல்லாரும் கடவுளை நோக்கி உடனடியாக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைவரும் தங்கள் தீய வழிகளையும் வன்முறையையும் கைவிட வேண்டும். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு கடவுள் தமது இரக்கத்தினால் அவரது உக்கிரமான கோபத்தை விட்டு மனம் மாறக்கூடும்.
அவர்கள் தங்கள் தீய வழிகளிலிருந்து மாறியதை கடவுள் கண்டபோது அவர் மனம் மாறி தாம் அச்சுறுத்திய அழிவை அவர்கள் மீது கொண்டு வரவில்லை. ஆனால் நகரம் காப்பாற்றப்பட்டதைக் கண்ட யோனா மிகவும் கோபமடைந்து,
ஆண்டவரே, நான் வீட்டில் இருந்தபோது இதை சொன்னேன் அல்லவா? அதனால்தான் நான் தர்சீசுக்கு ஓடிப்போனேன். நீர் கிருபையும் இரக்கமும் உள்ள கடவுள். கோபமடைவதில் தாமதம் செய்பவர். நீடிய பொறுமையும் மிகுந்த அன்பும் உள்ளவர். பேரழிவை அனுப்புவதைத் தவிர்க்கும் கடவுள் என்பதை நான் அறிவேன். இப்பொழுது ஆண்டவரே, என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் வாழ்வதை விட சாவது நல்லது.
ஆனால் கடவுள்
நீ கோபப்படுவது நியாயமா?
என்று பதிலளித்தார். யோனா நகரத்திற்கு வெளியே சென்று நினிவேக்கு என்ன நடக்கும் என்று பார்க்க அங்கே அமர்ந்தார். கடவுள் தம்முடைய இரக்கத்தினால் நிழல் தரும் இலைகள் கொண்ட ஒரு செடியை வளர வைத்து யோனாவுக்கு நிழலை அளித்து அவருடைய வசதியற்ற நிலையை போக்கினார். யோனா அந்த செடியை பார்த்து மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் மறுநாள் கடவுள் ஒரு புழுவை அனுப்பினார். அது செடியை தின்றதால் செடி வாடிப்போனது. பின்னர் கடவுள் ஒரு கடுமையான கிழக்கு காற்றை அனுப்பினார். சூரியனின் வெப்பம் யோனாவின் தலையில் சுட்டெரித்தது. அதனால் அவர் மயக்கமடையும் நிலையில் இறந்துவிட விரும்பினார். கடவுள் யோனாவை நோக்கி,
நீ அந்த செடியை குறித்து கோபப்படுவது நியாயமா?
என்றார்.
ஆமா,
என்று யோனா பதிலளித்தார்.
நான் மிகவும் கோபமாக இருக்கிறேன். நான் இறந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஆனால் கடவுள்,
நீ இந்த செடியை பற்றி கவலைப்பட்டாய். நீ இந்த செடியை பராமரிக்கவும் இல்லை, வளர்க்கவும் இல்லை. அது ஒரே இரவில் முளைத்து ஒரே இரவில் இறந்துவிட்டது. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000த்திற்கும் அதிகமான மக்களும் பல வகை விலங்குகளும் வாழும் பெரிய நகரமான நினிவேயை பற்றி நான் கவலைப்பட மாட்டேனா?
என்றார். எனவே தயக்கமுடைய இறைவாக்கினரான யோனாவின் வாழ்க்கை கடவுளின் எல்லையற்ற கருணை மற்றும் இரக்கத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. ஏனென்றால் பெரும் தீய வழிகளில் வாழ்வோரின் மத்தியிலும் அவருடைய கிருபையை நாடுபவர்களுக்கு மனம் திரும்புவதற்கும் மன்னிப்பு பெறுவதற்கும் கடவுள் ஒரு வாய்ப்பை வழங்குகிறார்.